விருச்சிக ராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு மே மாதம் நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை குரு பகவான் அள்ளி தரப்போகிறார், என்னென்ன மகிழ்ச்சிகளை குரு பகவான் தரப்போகிறார், இதுதான் மிகப்பெரிய முக்கியமான விஷயம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடங்கும்போது ரிஷப ராசி வருகிறது. கடந்த ஒரு வருட காலமாக குரு பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தார். 7ஆம் இடத்தில் அமரப்போகிற குருவினால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் சாமி? என்னுடைய வாழ்க்கையில் போராட்டத்தை மட்டும் கடந்த 5 வருட காலமாக சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஒரே ராசி விருச்சிக ராசி தான். ஏன்னா சனி பகவான் பாதிப்பு கொடுக்கார், ராகுகேது பகவான் பாதிப்பு கொடுக்குறாங்க, குரு பகவானும் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கல, குரு பார்வை கிடைக்கலங்கிறதுனால ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த வருடமாக மகிழ்ச்சி கிடைக்குமா? என்னுடைய வாழ்க்கையை இந்த வருடமாக நான் சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கையை அனுபவிச்சிருவோம்னா அப்படின்னு நினைக்கிற ராசியில் முதன்மையான ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்பொழுது விசாகா நட்சத்திரம், குருவின் நட்சத்திரமான விசாகா நட்சத்திரம் இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானின் நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரம் இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா புதனின் நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் இருக்கிறது. விருச்சிக ராசியின் அதிபதியாக பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான். அப்போ 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் கொண்ட அமைப்பு தான் விருச்சிக ராசி. காலபுருஷன் ராசியில் 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் எப்பவுமே போராட்டம். 8ஆம் இடத்துல ராசியில் அமர்ந்திருக்கனால தான் போராடி வெற்றி பெறுவதில் முதன்மையான ராசி விருச்சிக ராசி என்று சொல்கிறோம். அப்போ போராட்டம் மட்டும்தான் வாழ்க்கையா, போராடுறது மட்டும்தான் என்னோட வாழ்க்கையா அப்படின்னா இல்லை. இந்த வருடத்தில் உங்களுடைய போராட்டம் முடிவுக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான அமைப்பை குரு பகவான் அள்ளி வழங்குகிறார். குருவின் பார்வையான விசேஷமான பார்வை என்று சொல்லக்கூடிய 5ஆம் பார்வை மற்றும் 9ஆம் பார்வை. 5ஆம் பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடம் வருதுன்னா 11ஆம் இடமா வருது. 9ஆம் இடம், 9ஆம் பார்வை என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை குறிக்கிறது. 7ஆம் இடம் என சமசத்ம பார்வைங்கிறது உங்கள் ராசியை குறிக்கிறது. அப்போ குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதனால உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பை குரு பகவான் அள்ளி வழங்குகிறார். இத்தனை நாளாக நீங்கள் அப்படியே சோர்ந்து ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சா கூட செய்ய முடியாமல், ஒரு வெளிப்படையாக பேச முடியாமல், நம்ம என்ன சொன்னாலும் தப்பாக நினச்சிக்கிறாங்களே, நம்மளால் ஒரு திறம்பட பேச முடியலையே அப்படிங்கிற மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிருக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குருவின் பார்வை நேரடியாக உள்ளதுனால உறுதியாக நீங்கள் நினைத்த விஷயங்களை நினைத்த மாதிரி முடிச்சுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் அள்ளி வழங்குகிறார். அதே போல் எப்போதான் நிம்மதி, எனக்கு நிம்மதியே கிடையாதா அப்படின்னு நினைக்கிற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மன மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் அள்ளி கொடுக்கின்றன. உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களுக்கு உதவி செய்வார். நான் இருக்கேன்டா தம்பி, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஒரு நட்புறவு ஏற்படுத்தி கொள்ள உதவி செய்வார்கள். அதே போல் இளைய சகோதரர்களும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்கள் உடன் பிறந்த நபர்களால் பலவிதமான தாக்கங்களையும் பலவிதமான பிரச்சனைகளிலும் அவர்கள் கூட பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். இந்த நிலை மாறப்போகிறது. உங்களுடைய குடும்ப உறவுகள் ஒற்றுமையாவதற்கான வாய்ப்பு இந்த குரு பயிற்சி ஏற்படுத்துது. தனிமையில் தனிக்காட்டு மரமாக ஒரு சந்தோஷத்தை கூட அணிவிக்க முடியாத சூழ்நிலை இருந்தவங்க கட்டாயமாக ஒரு தோப்பான ஒரு உறவு, அதிகமான உறவு மூலமாக, அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கச்சி உறவு மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியை பெறக்கூடிய தன்மைகள் ஏற்படும். திருமண தடைகள் இருக்கு சாமி, திருமணமே நடக்க மாட்டேங்கி, வரன் கிடைச்சாலும் அந்த வரன் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தடைபட்டு போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமண தடை விலகி திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் அள்ளி வழங்குகிறார். ஏதாவது இளைய சகோதரனுக்கு திருமணம் முடிய மாட்டேங்கி, என்னோட தங்கச்சிக்கோ தம்பிக்கோ நாங்கள் வரன் பார்க்குறோம், அமைய மாட்டேங்கன்னா அவங்களுக்கும் கல்யாணம் முடிவதற்கான வாய்ப்பை குரு பகவான், கல்யாண வயசில் இருக்கவங்களுக்கு கல்யாணம் முடிவதற்கான வாய்ப்பை குரு பகவான் கொடுக்கிறார். அதே போல் மூத்த சகோதரர்களுக்கும் ஏதேனும் திருமணம் முடியல, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சால் எனக்கு கல்யாணம் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, விருச்சிகராசிக்காரங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் திருமண வாய்ப்பை குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக ஏற்படுத்தி கொடுக்குறாங்கிறது உண்மை. இப்போ குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி என்பது கட்டாயமாக நடக்க போகுது. அது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் யாருக்கு நடக்க போகுதுங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு செக் பண்ணோம்னா கண்டிப்பாக சொல்லிடலாம். கவலைப்பட தேவையில்லை. மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், சுப நிகழ்ச்சிக்குரிய தன்மைகள் கிரகங்கள் உங்களுக்கு குருவின் பார்வை மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதே போல் முயற்சி எடுத்து எடுத்து தோத்துக்கிட்டு இருக்க விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த வட்டம் முயற்சி வெற்றியை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். அதே போல் லாபஸ்தானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். லாபம் 10,000 ரூபா எதிர்பார்த்தேன், 15,000 ரூபா எதிர்பார்த்தேன், கிடைக்கவே இல்லை, லாஸில் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வட்டங்கள் வந்து உங்களுக்கு லாபங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு, லாபத்தினால் நீங்கள் ஒரு மகிழ்ச்சியை அடையக்கூடிய தன்மைகளை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்கிறது பார்க்குறோம். இந்த வருடம் உங்களுக்கு பொற்காலமான காலங்க. கவலைப்படாமல் மகிழ்ச்சியை மட்டும் சந்தோஷமாக அணுவீங்க. பொருளாதாரத்தில் சேமிப்பு வச்சுக்கோங்க. உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை இந்த வருடத்திலிருந்தே நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்பது உண்மை.
மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட மிக தெளிவான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு செய்தவர்களுக்கு கட்டணத்தின் அடிப்படையில் மிக விரிவாக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை மிக சிறப்பாக வெற்றி பெற ஜோதிட ரீதியான தகவல்களை உங்களுக்கு தருகிறேன் என கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் விருச்சிகராசி அன்பர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.